ஃபஸ்ட்டு இந்த மாதிரி பிடிச்சி எழுதிட்டு இருந்தேன். பட் இது மாதிரி எழுதியும் சர்வீஸ் வாங்கிறாங்க. பட் எனக்கு நடந்த சேஞ்சஸ் நான் சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி எழுதிட்டு இருக்கும்போது உங்களுக்கு வந்து ஃபுல் ப்ரெஷர் கொடுப்பீங்க, இந்த இடம் வலிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் என்ன பண்ணேன்னா கொஞ்சம் இந்த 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 சப்போர்ட்டையும் கொஞ்சம் கொடுத்துட்டேன். ஸோ இது மாதிரி பிடிச்சி நான் ஜென்ரலாக வந்து பேனாவில் பிடிச்சி எழுதும்போது பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கூல்லேருந்து எழுதுற மாதிரி இந்த மாதிரி தான் எழுதிட்டு இருப்பேன்.
ஹேண்ட் ரைட்டிங் சார் எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறது? இந்த கை சார் என்ன ப்ராக்டிஸ் பண்ணுவீங்க?
ஹேண்ட் ரைட்டிங் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் சின்ன வயசுலேருந்து ஒரு சிலர் நல்லா எழுதுவாங்க, ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தடுமாறுவாங்க. ஸோ அந்த மாதிரி டைமில் என்ன பண்ணணும்னா கண்டென்ட் வந்து எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தாலுமே பட் நம்ம வந்து எந்த மாதிரி அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டுறோம் ஒரு எவாலுவேட்டருக்கு, அவரை வந்து எந்த அளவு சிம்பிளாக நம்ம அவருக்கு நம்மளோட அதை புரிய வைக்கிறோங்கிறது பார்த்தீங்கும்போது தான் நமக்கு வந்து அவரை வந்து ஈஸியாக நம்மளோட பேப்பர் மேலே அவருக்கு ஒரு நல்ல ஒரு வேல்யூ கிடைக்கும் அவருக்கு. ஸோ அதனால் அப்படின்ற டீட்டெயிலாம் உங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் அந்த ஒரு ஸ்டெப்பு ஃபாலோ பண்ணிக்கோங்க. ப்ளஸ்ஸு கை வலிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் அப்படி தான் இருக்கும். சார் மெயின் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு லாங் டேர்மில் படிக்கிற ஒருத்தராக இருந்தாருன்னா அவர் வந்து கையில் நிறைய மெட்டீரியல் வச்சுருப்பார், ரொம்ப வருஷமாக படித்த மெட்டீரியல். ஆனால் வந்து அதை அப்டேட் பண்ணிக்க மாட்டார். புதுசாக வர ஒரு இதை ஏற்றுக்கவும் மாட்டாருக்கு, அவருக்கு மனசும் வராது. எல்லாத்தையும் நம்ம வந்து மிஸ் பண்ணிட்டோமோ அதெல்லாம் வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறதுன்ற ஒரு பயம் இருக்கும். ஸோ அதனால்
யூத் பேப்பரின் இனிய வணக்கம்.
youthpaper நேயர் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். நான் என் பேர் பிரவீன்குமார். இப்போ நான் சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங்கில் டிஎஸ்பி எடுத்துட்டேன். தமிழில் எப்படி வந்து group1 mains examination வந்து ப்ரிப்பேர் பண்ணுறது ஃபுல்லாக அப்படின்ற ஒரு கோர் ஏரியாக்குள்ளே போனோன்னு பார்த்தீங்கன்னா 2 டைம்ஸ் மெயின்ஸ் எழுதும்போதும் என்னோடய நான் ஜென்ரலாகவே ஹேண்ட் ரைட்டிங் வந்து கொஞ்சம் நல்லா எழுதுகிற ஒரு கேண்டிடேட் தான். ஸோ சின்ன வயசில் கொஞ்சம் எழுத எழுத அப்புறம் அதுக்கப்புறம் நானே என்ன கொஞ்சம் ஹேண்ட் ரைட்டிங் நல்லா எழுதுவேன் சின்ன வயசுலேருந்தே. ஸோ அதனால் வந்து எனக்கு எழுதும்போது பட் வந்து ஆனால் அந்த 3 ஹவர்ஸ்க்குள்ளே எழுதணும் அப்படிங்கும்போது என் ஹேண்ட் ரைட்டிங்குமே கொஞ்சம் வந்து ரொம்ப ஒஸ்ட்டாக தான் இருந்துச்சு. பட் நான் அதை வந்து என்ன பண்ணிட்டேன்னா தேவையில்லாமல் பேராகிராஃபிக் அப்ரோச்சில் எழுதுகிற அந்த மெத்தடை மாற்றிக்கிட்டேன். ப்ளஸ் வந்து கீவேர்ட்ஸ் வந்து எப்படி ஹைலைட் பண்ணி காட்டுறது, தெரிஞ்ச பாயிண்ட் எல்லாத்தையும் முக்கியமான பாயிண்ட் எல்லாத்தையும் ஒரு பேராகிராஃபிக்கில் நடுவில் கொண்டு போய் வைக்காமல் அதை வந்து ஒரு ஹெட்டிங்காக காட்டி அந்த மாதிரி எழுத ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் அண்டர்லைனிங் பண்ணுறது, ஹைலைட் பண்ணி காட்டுறது, இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் பண்ணது. ப்ளஸ் வந்து ஸ்பேஸ் மேனேஜ்மெண்ட், எந்த இடத்துல ஸ்பேஸ் விடணும், எங்கே தேவையில்லை, எது இம்பார்ட்டண்டான பாயிண்ட்டு, எங்கே பாக்ஸ் போட்டால் நல்லாயிருக்கும், எங்கே படம் போடலாம். ஸோ இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து நான் டிஸ்கஸ் பண்ணி என்னோடய பேப்பரை வந்து டெஸ்ட்டில் நான் இம்ப்ரூவ் பண்ணி இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது மூலமாக தான் நான் வந்து அதை சரி பண்ணிக்கிட்டேன். ஸோ அதனால் ஹேண்ட் ரைட்டிங் ஆனால் ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான் ஹேண்ட் ரைட்டிங். அதாவது ஒரு கண்டென்ட் வந்து எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தாலுமே பட் நம்ம வந்து எந்த மாதிரி அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டுறோம் ஒரு எவாலுவேட்டருக்கு, அவரை வந்து எந்த அளவு சிம்பிளாக நம்ம அவருக்கு நம்மளோட அதை புரிய வைக்கிறோங்கிறது பார்த்தீங்கும்போது தான் நமக்கு வந்து அவரை வந்து ஈஸியாக நம்மளோட பேப்பர் மேலே அவருக்கு ஒரு நல்ல ஒரு வேல்யூ கிடைக்கும் அவருக்கு. ஸோ அதனால் வந்து இந்த பேப்பர் வந்து நல்லா இருக்குது அப்படின்ற ஒரு மைண்ட் வந்துருச்சுனாவே ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட பேப்பரோட குவாலிட்டி தெரிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் அந்த அந்த மார்க்கோட வேரியேஷன் வந்து நமக்கு அது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பேப்பருக்கு 10 மார்க்ஸ் கண்டிப்பாக வந்து நமக்கு வந்து நல்ல ஒரு எஃபிஷியன்ட், நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். அதனால் ஸோ அதனால் முடிஞ்ச அளவு ஹேண்ட் ரைட்டிங் கிளாஸ் போயினாலுமே அதாவது ஒரு நார்மலாக எழுத ட்ரை பண்ணிக்கோங்க. அதாவது ரொம்ப மோசமாக எழுதாமல் ஓரளவு படித்தா புரிகிற மாதிரி அளவுக்காச்சும் நல்லா கொண்டு வந்துருங்க. கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு எப்படி சொல்லுவாங்க, உங்கள் பேப்பருக்கு ஒரு நல்ல ஃபீட்பேக்காக இருக்கும். அது
இந்த ஹேண்ட் ரைட்டிங் சார் எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறது? இந்த கை வலி சார் நான் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க?
ஹேண்ட் ரைட்டிங் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் சின்ன வயசுலேருந்து ஒரு சிலர் நல்லா எழுதுவாங்க, ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தடுமாறுவாங்க. ஸோ அந்த மாதிரி டைமில் என்ன பண்ணணும்னா நீங்கள் வந்து நிறையா எழுதி பாருங்கள். அதாவது எப்படின்னா, அதாவது நீங்கள் உங்களோட பேப்பரை வந்து இன்னொரு ஸ்டைல் எப்படி சொல்கிறேன்னா, இப்போ நீங்கள் ஒரு பேப்பரை ஃபுல்லாக எழுதிட்டீங்கன்னா அதை வந்து வெறும் பேப்பரை மட்டுமே எவாலுவேஷன் பண்ணாமல் அந்த பேப்பரை வந்து ஃபஸ்ட்டு ஸ்கேன் பண்ணிடுங்க. ஸ்கேன் பண்ணி பிடிஎஃபாக மாற்றி சிஸ்டத்தில் போட்டு பாருங்கள். ஏன்னா அங்கே எவாலுவேஷன் பண்ணும்போது சிஸ்டத்தில் தான் எவாலுவேஷன் பண்ணுறாங்க. நீங்கள் வந்து பேப்பரில் எழுதி பேப்பர்லேயே பார்த்து பார்த்து உங்களுக்கு வந்து ஸ்பேஸ் கரெக்டாக இருக்காருலாம் தெரியும். ஆனால் ஒரு சிஸ்டத்தில் உங்கள் பேப்பர் எப்படி இருக்குன்றது உங்களுக்கு வந்து தெரிஞ்சாகணும். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் ப்ராப்பராக முன்னாடியே வந்து அதை ப்ரீ பிளான் பண்ணிடணும். பண்ணி ஒரு டெஸ்க்டாப்பில் ஓப்பன் பண்ண ஒரு ஆவரேஜான ஒரு டெஸ்க்டாப்பில் உங்கள் பேப்பரை பார்த்தா எப்படி இருக்கும் அப்படின்றத நீங்கள் ப்ரீ பிளான் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நம்ம விடுற ஸ்பேஸ் கரெக்டாக இருக்கா இல்லை நம்ம வந்து இதெல்லாம் மாற்றணுமா அப்படின்ற டீட்டெயிலாம் உங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் அந்த ஒரு ஸ்டெப்பு ஃபாலோ பண்ணிக்கோங்க. ப்ளஸ்ஸு கை வலிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் அப்படி தான் இருக்கும். பட் வந்து வேறு வழி இல்லை. நீங்கள் வந்து கொஞ்சம் டைமாக டைமாக வந்து உங்களுக்கு வந்து அதுவே ஆட்டோமேட்டிக்காக டெஸ்ட் எழுத எழுத ஸ்பேஸ் மேனேஜ் பண்ண பண்ண உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக அது சரியாயிடும். முடிஞ்ச அளவு ஃப்ரீயாக இல்லாத மாதிரி இந்த ஸ்ட்ரெஸ் பால் மாதிரிலாம் இருக்கும், அதெல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் கொஞ்சம் பண்ணிங்கன்னா கொஞ்சம் கை கொஞ்சம் வலிக்கிறது அதெல்லாம் ஃப்ரெஷ் ஆகாமல் இருக்கும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ரொம்ப அந்த நான் ரியலாக ஃபீல் பண்ண ஒரு விஷயம் என்னன்னு பார்க்கும்போது என்னென்னா, ஒரு ஃபஸ்ட்டு ரெண்டு வாட்டி இல்லாமல் தேர்ட் டைம் எழுதும்போது என்னோடய பேப்பரை வந்து நான் எந்த மாதிரி பேனாவை பிடிச்சி எழுதுனுங்கிற ஒரு மெத்தடே மாறுச்சு. நார்மலாக பிடிச்சி எழுதிட்டு இருக்கிறத விட கொஞ்சம் வந்து என்னோடய பேப்பர் எழுதுகிற மெத்தட் வந்து மாறுச்சு. ஸோ அதனால் அது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நான் ஜென்ரலாக வந்து பேனாவில் பிடிச்சி எழுதும்போது பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கூல்லேருந்து எழுதுகிற மாதிரி இந்த மாதிரி தான் எழுதிட்டு இருப்பேன். ஸோ இது மாதிரி எழுதுகிறப்ப என்ன ஆகும்னா நம்ம இந்த மொத்த ப்ரெஷர் இந்த இடத்துல இதாகும். ஸோ அதனால் அது கொஞ்சம் பெயினாக இருக்க மாதிரி இருந்துச்சு எனக்கு எழுதும்போது. பட் கொஞ்சம் நாள் ஆக ஆக என்னாச்சுன்னா இந்த மாதிரி பிடிச்சி எழுத ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இந்த மாதிரி பிடிச்சி எழுதும்போது அந்த மூணு விரலும் இந்த மாதிரி பிடிக்கும்போது என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு கொஞ்சம் நல்ல க்ரிப்பும் கிடைக்கும். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி பிடிச்சி எழுதிட்டு இருந்தேன். பட் இது மாதிரி எழுதியும் சர்வீஸ் வாங்கிறாங்க. பட் எனக்கு நடந்த சேஞ்சஸ் நான் சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி எழுதிட்டு இருக்கும்போது உங்களுக்கு வந்து ஃபுல் ப்ரெஷர் கொடுப்பீங்க, இந்த இடம் வலிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் என்ன பண்ணேன்னா கொஞ்சம் இந்த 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 சப்போர்ட்டையும் கொஞ்சம் கொடுத்துட்டேன். ஸோ இது மாதிரி பிடிச்சி எழுதும்போது அது இல்லாமல் நான் civilservice எழுதுகிற மெயின்ஸ் எழுதுகிற கேண்டிடேட்ஸ் ஃப்ரெண்ட்ஸையும் பார்த்தேன். அவங்க எழுதுகிற எல்லாமே கொஞ்சம் மாற்றி கொஞ்சம் இது மாதிரி தான் எழுதுனாங்க. அப்புறம் தான் எனக்கே தோணுச்சு நம்மளும் கொஞ்சம் இது மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலான்னு ஒரு ரெண்டு டெஸ்ட் எழுதுனேன். அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக எனக்கு வந்து வந்துருச்சு. ஸோ அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் ட்ரை பண்ணிங்கன்னா ஓரளவு ட்ரை பண்ணி பாருங்கள், எந்த பேனாவில் வேணாலும். ஸோ உங்களுக்கு வந்து அது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும்.
மூணு விரல் பிடிச்சிக்கணும் சார்.
இந்த மாதிரி பிடிச்சிக்கிட்டு அது எழுத எழுதவே எனக்கே மாறுச்சு. கொஞ்சம் வேகமாக எழுதும்போது கொஞ்சம் grip நமக்கு தேவைப்படுதுங்கிற பட்சத்துக்கு இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆச்சுன்னா உங்களுக்கு நல்லது தானே. ஸோ அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள். சார் மெயின் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு லாங் டேர்மில் படிக்கிற ஒருத்தராக இருந்தாருன்னா அவர் வந்து கையில் நிறைய மெட்டீரியல் வச்சுருப்பார், ரொம்ப வருஷமாக படித்த மெட்டீரியல். ஆனால் வந்து அதை அப்டேட் பண்ணிக்க மாட்டார். புதுசாக வர ஒரு இதை ஏற்றுக்கவும் மாட்டேங்க, அவருக்கு மனசும் வராது. எல்லாத்தையும் நம்ம வந்து மிஸ் பண்ணிட்டோமோ, அதெல்லாம் வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறதுன்ற ஒரு பயம் இருக்கும். ஸோ அதனால் அதெல்லாம் தவிர்த்துருங்க முடிஞ்ச அளவு. தவிர்த்துருந்துட்டு டைமிங்க்கு ஏற்ற மாதிரி, இப்போ ஒரு நியூ சிலபஸ்க்கு ஏற்ற மாதிரி, கடைசியாக நடந்த 3 மெயின்ஸ் கொஸ்டினோட நேச்சர் எந்த மாதிரி இருக்குது அப்படின்றத செக் பண்ணிக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி படிங்க. அது ஒரு மெயினான தப்பு பண்ணக்கூடியது. செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா, டெஸ்ட்டு சரியாக எழுதுறது கிடையாது. அது ஒரு பெரிய மிஸ்டேக் பண்ணிடுறாங்க. அதாவது நான் வந்து ஃபுல்லாக படிச்சுட்டு எல்லாமே தெரிஞ்சதுக்கப்புறம் தான் போய் டெஸ்ட் எழுதுவேன் அப்படின்ற ஒரு மென்டாலிட்டி இருக்கும். ஸோ அதனால் அதை மாற்றிடுங்க. டெஸ்ட் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். எப்படி அந்த மாதிரியெல்லாம் வந்து நம்ம தப்பு பண்ணுறோம் அப்படின்றது நமக்கு டெஸ்ட் எழுதும்போது தான் சரி பண்ண முடியும். தேர்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா அந்த ப்ராப்பரான டைம் ஷெடியூலில் வந்து அவங்க ஃபாலோ பண்ணிக்கிறது கிடையாது. அதாவது படிச்சுட்டே இருக்கிறது, அப்புறம் பார்த்தீங்கன்னா கேப் விட்டுறது, ஒரு நாள் படிக்கலை அந்த மாதிரி சொல்கிற, அது மாதிரி இல்லாமல் ஒரு 80 டேஸ் அப்படின்ற ஒரு பிளான் இருக்குன்ற பட்சத்தில் ஹோலிஸ்டிக்காக பிரிச்சுக்கோங்க. நம்ம 80 டேஸ்க்கும் நம்ம ஷெடியூல் ஆரம்ப நாள்லேயே போட முடியாது, எப்போ வேணால் என்ன வேணால் மாறும். ஸோ அதனால் ஒரு 30 30 டேஸாக பிரிச்சுக்கோங்க. பிரிச்சுக்கிட்டு நீங்கள் ஒரு டெஸ்ட் இன்ஸ்டியூட்டில் போட்டிருந்தீங்கன்னா அந்த டெஸ்ட்டோட கம்பைன் பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து உங்களோட ஷெடியூலும் போட்டுக்கோங்க. டெஸ்ட்டையும் ப்ரிப்பேர் பண்ணணும். Plus at the same time ஒரு 2 to 3 hours நீங்கள் ஃபஸ்ட்டில் படித்தது எல்லாத்தையுமே திரும்பி படிக்கணும். ஸோ அதனால் அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. தேர்டு ஃபோர்த் பார்த்தீங்கன்னா வந்து என்னென்னா பயப்படுறது, அது ஒரு இது கம்பேரிசன் மென்டாலிட்டி இருக்கும் எல்லாருக்குமே. கூட இருக்க விட நம்ம ஒரு மார்க் அதிகமாக வாங்கணும். இன்னொன்று என்னென்னா அவங்களுக்கு இது சொல்லிக் கொடுக்கக்கூடாது, மெட்டீரியல் தரவா, அந்த மாதிரி இதெல்லாம் சில்லி திங்ஸ் மாதிரி எதுவும் பண்ணிக்காமல் முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களோட டிஸ்கஷனை வந்து அதிகப்படுத்திக்கோங்க. எந்த அளவு வந்து நீங்கள் டிஸ்கஷனில் நீங்கள் இருக்கீங்களோ அந்த அளவு வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு எக்ஸ்போஷர் கிடைக்கும். ஃபோர்த் ஒன் பார்த்தீங்கன்னா ஒரு டீச்சிங் மென்டாலிட்டிக்கு போயிடாதீங்க. எப்போவுமே அந்த லேர்னிங் மென்டாலிட்டியில் இருங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். ஏன்னா நான் சொல்லிக் கொடுக்குற மென்டாலிட்டிக்கு போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கற்றுக்கிறதுக்கான நமக்கு வந்து அந்த மனசை இடம் கொடுக்காது. ஸோ அதனால் முடிஞ்ச அளவு வந்து லேர்னிங் பண்ணிக்கிறோம். அவங்களுக்கு தெரிஞ்சதை சொல்கிறாங்கன்னா அவங்க சின்ன பசங்களாக இருந்தாலும் சரி பெரியவங்களாக இருந்தாலும் சரி அதை ஏற்றுக்கிற ஒரு மைண்டுக்கு வந்துக்கோங்க. கேளுங்க, ஃபஸ்ட்டு அவங்களுக்கு ஸ்பேஸ் கொடுங்க. சொல்கிறாங்க நமக்கு ஒர்க் அவுட் ஆகுன்ற பட்சத்துக்கு நீங்கள் தாராளமாக அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம். ஸோ இதெல்லாம் பண்ணிங்கன்னா ஓரளவு நீங்கள் மேனேஜ் பண்ணிக்கலாம்.